الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ونبلوكم بالشر والخير فتنة. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أربع من أعطيهن فقد أوتي خير الدنيا والآخرة، قلبا شاكرا ولسانا ذاكرا وبدنا على البلاء صابرا وزوجة لا تبغيه خونا في نفسها ولا ماله، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நேரடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக பொறுமையின் பெருமை என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான்கு பாக்கியங்கள் இருக்கின்றன. அந்த நான்கு பாக்கியங்களும் ஒரு மனிதருக்கு கிடைத்துவிட்டால் துன்யாவுடைய ஆகிரத்துடைய எல்லா பாக்கியங்களும் கிடைத்துவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நான்கு பாக்கியங்கள் என்னென்றால் சொன்னார்கள், கல்பன் ஷாக்கிரா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம், வலிசானன் ஜாக்கிரா, அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய நாவு, மூன்றாவது சொன்னார்கள் வபதனன் அலல் பலாயு சாபிரா, கஷ்டங்கள் வருகின்ற பொழுது சபுர் செய்யக்கூடிய தன்மை, பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை. நான்காவது சாலிஹான மனைவி. இந்த நான்கு பாக்கியங்கள் ஒரு ஒரு மனிதனுக்கு முழுமையாக கிடைத்து விட்டால் துன்யாவுடைய பாக்கியமும் கிடைத்துவிடும், ஆகிரத்துடைய எல்லா பாக்கியமும் கிடைத்துவிடும். அந்த நான்கில் சுக்குர் சம்பந்தமாக, ஜிக்ர் சம்பந்தமாக சென்ற இரண்டு ஜுமாவில் நாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது மூன்றாவது பாக்கியம் பதனன் அலல் பலாயி சாபிரா, பொறுமையை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தின் நிர்வாகத்தை எப்படி அமைத்திருக்கின்றார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் மேடு இருக்கிறது, பள்ளம் இருக்கிறது. எல்லாமே மேடா இருக்காங்க, எல்லாமே பள்ளமா இருக்கா? சில இடத்துல பள்ளம் வருது, சில இடத்துல மேடு வருது, சில இடத்துல பள்ளம் வருது, மேடு வருது. வெயில் அடிக்குது, நிழல் வருது, இருட்டா இருக்கிறது, வெளிச்சம் வருகிறது, இருக்குங்களா? அப்ப இந்த உலகத்தில் மாறி மாறி வரும். அதே போன்று மனிதனுடைய வாழ்க்கை அப்படி அல்லாஹ் அப்படி சொன்னால் இன்பத்தையும் துன்பத்தையும் கலந்திருக்கின்றான். எந்த மனிதனும் பிறந்த முதல் இறக்கின்ற வரைக்கும் துன்பத்திலேயே இருந்தது கிடையாது. எந்த மனிதனும் பிறந்ததிலிருந்து மௌத்தாகின்ற வரைக்கும் இன்பத்திலே இருந்தது கிடையாது. வாழ்க்கையில் இன்பம் வரும், துன்பம் வரும், மாறி மாறி வரும். இதான் அல்லாஹு தாலாவுடைய நியதி. அது அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன் ஷரீஃபிலே, பொதுவாக மனிதனுடைய இயல்பு எப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், மனிதனுடைய இயல்பு அல்லாஹ் எப்படி நியமிச்சிருக்கான், அல்லாஹ்வுடைய நியதி இது. துன்பம் இன்னும் கலந்து வரும். மனிதனுடைய இயல்பு என்னவென்றால் அல்லாஹ் வல் ஃபஜ்ர் என்ற சூறாவில் சொல்லுகின்றான், ஃபஅம்மல் இன்சான் இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வநஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். மனிதன் எப்படி இருக்கான்னு சொன்னா, மனிதனுக்கு அல்லாஹ் தாலா வளமான வாழ்க்கை கொடுக்கிறான், மனைவி மக்களை கொடுக்கிறான், நல்ல பொருள் பொருள பொருளாதாரத்தை கொடுக்கின்றான், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கின்றான், வசதி வாய்ப்பு கொடுக்கின்றான், வளமான வாழ்வு கொடுக்கின்றான். அப்ப சொல்றான், அல்லாஹ் நல்லா வச்சிருக்காங்க. முதலில் பாருங்க ஒரு சந்தோஷம், நல்லா நல்லா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஅம்மல் இன்சான் இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹானன். மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தை குறைத்து விடுகிறான், பொருளாதார நஷ்டத்தை ஏற்படுகிறான், வியாபாரத்தை நஷ்டத்தை ஏற்படுத்துகிறான், நோய் நொடி வந்துடுது.
பிள்ளைங்க மௌத்தா போறாங்க, வருமானம் பா இல்லை அப்படின்னு நினைக்கிறான். அல்லா தஆலா அவளை எப்படி நல்லா வச்சிருக்கேன், நான் நல்லா தொழுகிற, ஓதுற, ஜிக்ர் செய்கிற, அல்லாஹ் என்னை சோதிக்கிறானே, நான் என்ன பாவம் செய்துட்டேன் அல்லாஹ்? அவன் அவன் பாவம் செய்துட்டே இருக்கான், நல்லா செய்ய மாட்றான், அவனை நல்லா வச்சிருக்கேன், நான் என்ன தப்பு செஞ்சேன், அல்லாஹ் என்ன இப்படி வச்சிருக்கான் அப்படின்ட்டு அல்லாஹ் குறை சொல்ல ஆரம்பிச்சிடறான். நல்லா வச்சான் ஆ நல்லா வச்சிருக்கான், கஷ்டத்தை கொடுத்தான் அல்லாஹ் எனக்கு ரொம்ப சிரமப்படுத்துறான்ப்பா அப்படின்றான். அல்லாஹ் சொல்றான், கல்லா அப்படி அல்ல. ஒரு மோமினுடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு மோமினுடைய ஈமான் எப்படி இருக்கிறன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், வனபுலூக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வளமான வாழ்க்கை கொடுத்து சோதிப்பான், கஷ்டமான வாழ்க்கை கொடுத்து சோதிப்பான். இந்த உலகமே என்னாங்க சோதனைக்குள்ளதுதான். எனக்கு கஷ்டமே வரக்கூடாதுன்னு சொன்னா எங்க போகணும்? சொர்க்கத்துக்கு போகணும். அங்கதான் கஷ்டமே வராது. இந்த உலகம் இருக்கிறது அல்லாஹ் சொல்லுகின்றான், கஷ்டத்தையும் கொடுப்பான், வளமான வாழ்க்கை கொடுப்பான், லாபத்தை கொடுப்பான், கஷ்டத்தை கொடுப்பான். ஏன்னு சொன்னா இந்த உலகம் இருக்கிறதே அல்லாஹு தாலா சோதனை கூடமாக ஆக்கியிருக்கின்றான். அப்போ மோமினுடைய ஈமான் எப்படி இருக்கணும்னு சொன்னா, நல்லது வந்தாலும் அல்லாஹ் தான் நல்லது கொடுக்குறான், கஷ்டம் ஏற்பட்டாலும் அல்லாஹ் தான் கொடுக்குறான். இது மோமினுடைய ஈமான் எப்படி இருக்க வேண்டும்? எந்த அளவுக்குன்னு சொன்னா, வளமான வாழ்க்கை வந்தால் எப்படி நமக்கு அல்லாஹ் நியாமத்து நினைக்கிறோமோ, வளமான வாழ்க்கை, நல்ல பொருளாதாரம், நல்ல வசதி வாய்ப்பு, சந்தோஷமா இருக்கிறோம், எப்படி அது அல்லாஹ்வுடைய நியாமத்தோ அதே மாதிரி கஷ்டம் வருகின்றது, நோய் நொடி வருகிறது, பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்படுகிறது சொன்னா அதையும் நியாமத்தாக நினைக்க வேண்டும். அதுவும் நாங்க நியாமத்து தான், அதான் அவனுடைய ஈமான். ஏன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா அஹப்பல்லாஹ கௌமன் இப்தலாஹும். அல்லாஹ் யாருக்கு கஷ்டம் கொடுக்கிறான்னு சொன்னா யாரை விரும்புகின்றானோ அவருக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பான். எந்த அளவுக்கு மனிதனை அடியானை விரும்புகின்றானோ அந்த அளவுக்கு கஷ்டம் கொடுப்பான். கொஞ்சம் விரும்பினா கொஞ்சம் கஷ்டம், அதிகமாக விரும்பினா அதிகமான கஷ்டம். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா யாரை எந்த அளவுக்கு விரும்புகின்றானோ அந்த அளவு கஷ்டத்தை கொடுப்பான். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய கஷ்டம்லாம் என்னங்க, இந்த உலகத்திலேயே அதிகமாக கஷ்டம் கொடுக்கப்பட்டவர் நபிமார்கள். அஷத்துன்னாசி பலான் அல் அம்பியா, அதிகமாக கஷ்டம் கொடுக்கப்பட்ட நபிமார்கள். அப்போ இதனுடைய விவரம் நான் சொன்னா, விளக்கு நான் சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கஷ்டத்தை கொடுத்து அதை நீங்கள் சகித்து கொண்டால் அல்லாஹ் உங்களுக்கு சுப செய்தி சொல்லுகின்றார். சுப செய்தி என்ன? அல்லாஹ் சொல்ற வபஷிரி சாபிரி. கஷ்டம் வருகின்ற பொழுது, நஷ்டம் வருகின்ற பொழுது, பொருளாதாரத்தில் குறைவு ஏற்படுகின்ற பொழுது, நோய் வருகின்ற பொழுது நீங்கள் பொறுமையை மேற்கொண்டால் உங்களுக்கு சுப செய்தி இருக்கிறது. ஆனால் எனக்கு சகிச்சுக்கணும். என்ன சுப செய்தி? மறுமையிலும் உங்களுக்கு சுப செய்தி இருக்கிறது, இந்த உலகத்திலும் சுப செய்தி இருக்கிறது. மறுமையில் சு சுப செய்தி என்ன? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு கூறுகிறான் குர்ஆன் ஷரீஃபிலே, இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்ல அமல் செய்தவர்களை அழைப்பான். ஒருத்தர் நிறைய தொழுதுருக்காரு, அவர் கூடுவான், நீ எவ்வளோ தொழுதுருக்க? ஒரு லட்சம் தொழுகை தொழுதுருக்க உதாரணமா. அப்போ ஒரு லட்சம் தொழுகை என் தொழுது இருக்குல்ல, அந்த அளவிற்கு நன்மையை அல்லாஹ் தஆலா எடை போட்டு கொடுப்பான், அளந்து கொடுப்பான். நோன்பு எவ்வளோ வச்சிருக்க, அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா எடையை போட்டு அளந்து கொடுப்பான். ஜகாத், ஹஜ்ஜு, இந்த நன்மைகளுக்கெல்லாம் என்ன செய்தையோ அதை அளந்து அளந்து கொடுப்பான். ஆனால் யார் கஷ்டங்களை சகித்து கொண்டார்களோ இந்த உலகத்தில் அவர்களுக்கு அளவு என்பதே கிடையாது. அல்லாஹ் வாரி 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 கொடுப்பான். அப்போ அந்த கஷ்டப்படாத இருந்தாங்கல்ல, அவங்க நினைப்பாங்களா, ஆஹா நம்மளும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அல்லாத இருக்குமே, நம்மளுக்கு அல்லாஹ் கஷ்டம் கொடுத்தா நல்லா இருக்குன்னு நினைப்பாங்களா. அல்லாஹ் இப்படி வாரி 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 வழங்குகின்றானே என்று சொல்லி அவர்களும் அவர்கள் பார்த்தா நமக்கு கஷ்டம் ஏற்படும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்களா. அப்போ மறுமையின் சுப செய்தி அது. சரி, மறுமையில் நாங்கள் இந்த உலகத்தில் நாங்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு யார் பொறுமையை மேற்கொள்கின்றார்களோ, எந்த அளவிற்கு பொறுமையை மேற்கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலும் பெருமை கொடுப்பான், சிறப்பை கொடுப்பான். அதுக்கு தான் நாம் என்ன செய்யணும்? குர்ஆனை பார்க்கணும். குர்ஆன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களுடைய வாழ்க்கையை சொல்லி காட்டுகின்றார். நமக்கெல்லாம் தெரிந்த நபிமார்கள் ஐயூப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், அவங்க எப்படி சோதனை செஞ்சாங்க சொல்லி. ஆனால் அந்த நபிமார்களிலேயே அந்த நபிமார்களில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ரசூலுல்லாஹி இருக்கிற நபிமார் இருக்காங்கல்ல, அந்த நபிமார்களிலேயே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவருடைய வரலாற்றை விரிவாக சொல்றார், தொடர்ந்து சொல்றார். எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஒரு சூரா அந்த சூறாவில் நூற்றி பதினோரு ஆயத்து இருக்கிறது, நூற்றி பதினோரு வசனம். அந்த நூற்றி பதினோரு வசனங்களில் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவர் வரலாற்று அல்லாஹ் விரிவாக சொல்லுகின்றான். எதற்காக? அவர்களுக்கு அல்லாஹ் எப்படியெல்லாம் சோத சோதனை கொடுத்தான். அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ் நபி மட்டுமல்ல, நபிமார் குடும்பத்தை சார்ந்தவர். அவங்க அத்தா நபி, அவங்க அத்தாவுடைய அத்தா நபி, அத்தாவுடைய தாதாவுடைய அத்தா நபி, நபிமா நபி நபிமார் குடும்பத்திலிருந்து வந்த நபி. அவங்க யாருங்க? அவர்கள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாருங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆன் ஷரீஃபிலேயே முழுக்க முழுக்க ஒரு சூரா முழுவதும் ஒரு வரலாற்றை, ஒரு நபியுடைய வரலாறு சொல்லப்பட்டது. அது சூரா யூசுஃபுங்க. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றான், யூசுப் அலைஹி இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றான். அவங்கள அங்கே துண்டு துண்டா துண்டு துண்டா சொல்லுவான். ஆனால் இந்த ஒரு யூசுப் என்ற சூறாவிலே நூற்றி பதினோரு ஆயத்தில் அல்லாஹ் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவருடைய வரலாற்றை அவர் எப்படியெல்லாம் அல்லாஹ் சோதித்தான் என்பதை விரிவாக அப்படியே தொடர்ந்து சொல்றான். குர்ஆன் ஷரீஃப் பாருங்க, சூரா யூசுஃபில் அல்லாஹ் சொல்ல சொல்லுகின்றான், நஹனு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸ். அல்லாஹ் சொல்லுகின்றான், அழகிய வரலாறு. அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியே உங்களுக்கு நான் அழகிய வரலாறு சொல்லுகின்றேன். நிறைய வரலாறு சொல்றான் அல்லாஹ், ஆனா இந்த வரலாறு சொல்றான் அஹ்ஸனல் கஸஸ், அழகிய வரலாறு ஆரம்பிச்சு சொல்லிட்டு இந்த வரலாற்றை முடிக்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், லகது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப். இந்த வரலாறிலே அறிவுள்ளவர்களுக்கு படிப்பினை இருக்க சொல்றான். அப்போ இந்த வரலாற்றை நான் முழுமையாக பேசணும்னு சொன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். இருக்கிறது பத்து பதினஞ்சு நிமிஷம் தான். அதனால் சுருக்கமாக நான் பார்த்துக்கோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது சோதனை பண்ணி சொல்கிறோம். எப்படியெல்லாம் அல்லாஹ் சோதிச்சான். நபிங்க, அவங்க நபி, நபி அவங்க அத்தா பேருன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவங்க ஒரு நபி. அவங்களுடைய அத்தா பேருன்னா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், அவங்க நபி. அவங்களுடைய அத்தா பேருன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்ஹாக், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய ம மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதல் மனைவி மூலமாக பிறந்தவர்கள் பத்து பேர், பத்து ஆண் குழந்தைகள். முதல் மனைவி மூத்தாயிட்டாங்க. ரெண்டாவது மனைவி கட்டுறாங்க. ரெண்டாவது மனைவிக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று புன்யாமின்.
முதல் தாரத்துடைய பத்து பிள்ளைங்க அவங்க கொஞ்சம் வாலிப மாட்டாங்க. இது ரெண்டு பேரும் சின்ன சின்ன குழந்தைங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இயற்கையாக அல்லாஹ் தஆலாவுடைய மஹப்பத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மஹப்பத்தை போட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதிகமாக மஹப்பத்து காட்டு, எல்லாத்தையும் மஹப்பத்து காட்டுவாங்க. பொதுவாக நம்மளோட நம்மளே பார்த்துங்க, நிறைய பிள்ளைங்க இருப்பாங்க. நமக்கு யாராவது ஒருத்தர் மீது அதிகமாக அன்பு காட்டுவோம், இயற்கையாக வந்துடும் ஏதாவது காரணத்தினால. அதை மாதிரி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது அதிகமாக அன்பு காட்டுறதுனால இந்த பத்து பேருக்கு பொறாமை வருது. அதனால் இந்த பையனை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி விளையாடுறதுக்கான கூப்பிட்டு போய் கிணத்துல போய் தள்ளி விட்டாங்க. கொலை முயற்சி, கிணத்துல போய் தள்ளி விட்டாங்க. யாருங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். என்ன வயசு? ஏழு வயசு சிறுவர். அந்த வழியாக சுருக்கமாக சொல்லிட்டு வர, அந்த வழியாக வந்த வணிக கூட்டத்தார்கள் அவரை காப்பாற்றி கொண்டு போய் என்ன பண்றாங்க, எகிப்து என்ற நகரத்தில் கொண்டு போய் விலை சந்தையிலே விலையை பேசி விற்கிறாங்க. ஏழு வயசு சிறுவர், சாதாரண விலை அல்ல. இந்த சிறுவரை நீங்கள் வாங்க வேண்டும் என்றால் இவருடைய எடைக்கு எடை தங்கம் கொடுத்தால் நாங்கள் கொடுப்போம். ஏன் தெரியுமா? அவ்வளோ அழகு அவங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் மேராஜுக்கு சென்ற பொழுது பார்த்தேன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் எவ்வளோ அழகு கொடுத்துருக்கா தெரியுமா? ரசூலுல்லாஹ் உதாரணம் சொன்னாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அழகு அழகை ரெண்டு பங்காக ஆக்கினான். ஒரு பங்கை உலக மக்கள் அனைவர்களுக்கும் அந்த அழகை கொடுத்துட்டான், மீதி பாதியை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்துட்டான். அவ்வளோ அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அதனால விலை உயர்ந்த பா கிடைக்கடை தங்கம் யார் வாங்குவாங்க? அந்த நாட்டுடைய ஆட்சியாளரின் என்ன சொல்றது, நிதி நிதி அமைச்சர் நிதி அமைச்சர் என்ன பண்றாரு, எடைக்கெடை தங்கத்தை கூட நிதி நிதி அமைச்சர் வாங்கிடுறார். வாங்கிட்டு வீட்டில் வச்சிருக்கார், வளர்க்குறாங்க. இடையில ஒரு சோதனை ஏற்படுது. முதல்ல கிணத்துல பிடிச்சி தள்ளுறாங்களா, அப்புறம் கொண்டு போய் அடிமை மாதிரி விற்றாங்களா, அதுக்கப்புறம் அவர் மீது வீண் பழி சுமத்தப்படுகிறது. வீண்படி சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். ஜெயிலில் போட்டாங்க. பல வருஷம் ஜெயிலில் கிடக்கிறாங்க. அதற்கு பிறகு அவருடைய நன்னடத்தையை பார்த்து, அவருடைய உயர்ந்த அறிவாற்றலை பார்த்து அந்த நாட்டு அரசர் அவரை விடுதலை செய்து விடுகின்றார். விடுதலை செய்துட்டு தன்னுடைய அரசை வைத்துக் கொள்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பார்க்குறாரு. அவரோட திறமை எவ்வளோ திறமை, எவ்வளோ அழகு, திறமை எல்லாமே இருக்கு அவர்கிட்ட. எனவே என்ன செய்கிறாரு, அந்த அரசர் முதுமை அடைந்தவுடன் தன்னுடைய ஆட்சியை பொறுப்பை ஒப்படைத்து விடுகிறார். எகிப்துக்கு அரசராக்கி விடுகின்றார். கிணற்றில் தள்ளப்பட்டவர்கள், அடிமையாக இருந்தவர்கள், பழி சுமத்தப்பட்டவர்கள், நன்னடத்தின் காரணம் விடுதலை செய்யப்பட்டவர்கள் கடைசியில் எங்க அரசராக ஆகிவிட்டார்.
என்ன காரணம்? அவர்கள் அதுவரைக்கும் பொறுமையாக இருந்த கஷ்டத்தை சகித்து கொண்டார்கள், பொறுமையாக இருந்தார்கள், பொறுமை மேற்கொண்டார்கள். அல்லாஹ் உபஷிரி சாபிரி, பொறுமை மேற்கொண்டால் உங்களுக்கு சுப செய்தி, மறுமையிலும் சுப செய்தி இருக்கிறது, இந்த உலகத்திலும் சுப செய்தி. எவ்வளோ நாள் சிரமப்பட்டாங்க? ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் சிரமம், அவ்வளோ சிரமப்பட்டாங்க. அப்போ இதன் மூலம் அல்லாஹ் சொல்ல லகது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப், அறிவுள்ளவர்களுக்கு இதில் நாங்கள் இருக்கிறது படிப்பினை இருக்கிறது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். அப்போ அடுத்து அவங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார், இவ்வளவு சிரமப்பட்ட பிறகு அல்லாஹ் எனக்கு அவ்வளோ கஷ்டப்படுத்த சொல்லலை. என்ன சொன்னாங்க தெரியுங்களா? வகத் அஹ்ஸன பி, அல்லாஹ் தஆலா எனக்கு உபகாரம் செய்தார். அல்லாஹ் தஆலா எனக்கு உபகாரம் செய்தார், கஷ்டத்தை கொடுக்கல, எனக்கு உபகாரம் செய்தார். வகத் அஹ்ஸன பி. அடுத்து சொல்றாங்க, யா அல்லாஹ் நீ எனக்கு கொடுத்த எல்லாம் உன்னுடைய நியாமத். அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுகின்றான், ரப்பி கத் ஆதைதனி மினல் முல்கி, யா அல்லாஹ் இந்த ஆட்சி கிடைத்தது உன்னுடைய அது உன்னுடைய கிருபையால் தான் கிடைச்சி, என்னுடைய திறமையால் அல்ல. ரப்பி கத் ஆதைதனி மினல் முல்க், உன்னுடைய கிருபையால் தான் எனக்கு ஆட்சி கிடைத்தது. வஅல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீஸ், கனவுக்கு பலன் சொல்லக்கூடிய ஆட்சி எனக்கு கொடுத்தாய், இதெல்லாம் உன்னுடைய கிருபையால் அல்ல அப்படின்னு சுக்ர் செய்தாங்க. அப்போ நியாமத் கிடை இது கஷ்டம் வருகின்ற பொழுது பொறுமையை கொள்ள வேண்டும், அல்லாஹ் நியாமத்தை கொடுக்கின்ற பொழுது சுக்ர் செய்ய வேண்டும். அப்போ சொல்றாங்க, அந்த வலி ஃபித் துன்யா வல் ஆகிரா, யா அல்லாஹ் இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் நீ தான் எனக்கு பொறுப்பாளி, என் பொறுப்பு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிறேன். தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹின், யா அல்லாஹ் என்னுடைய இறுதி முடிவை நல்லபடியாக்கி வைப்பாயா. அப்போ அந்த நேரத்திலும் மறுமையின் சிந்தனை அவர்களுக்கு பாருங்க. எவ்வளவு நியாமத்து கிடைத்தாலும் என்ன செய்யணுங்க, மறுமையை மறந்து விடக்கூடாது. தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹின், யா அல்லாஹ் என்னை மரணி நான் மௌத்தாகும் போது என்ன செய்யணும், முஸ்லீமாக மௌத்தாக, இஸ்லாத்தின் மீது மௌத்தாகன்னு துவா செய்தாங்க. கடைசியில் அந்த தகப்பனார் கிட்டத்தட்ட எண்பது வருஷத்துக்கு பிறகு தகப்பனார் வராங்க, வந்து சந்திக்கிறாங்க. அந்த சகோதரர்லாம் வந்து சரணடைந்து மன்னிப்பு கேட்குறாங்க, எல்லாத்தையும் மன்னிச்சிடுறாங்க. ஆகவே அல்லாஹ் சொல்லுகின்றான், லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்தில் லிஉலில் அல்பாப், இந்த வரலாற்றில் உங்களுக்கு என்ன இருக்குங்க, படிப்பினை இருக்கிறது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் இன்பம் துன்பம் ரெண்டையும் கலந்து வச்சிருக்கின்றான். எனவே அல்லாஹ் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்ற பொழுது, வளமான வாழ் கொடுக்கின்ற பொழுது எப்படி நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றோமோ, கஷ்டம் வருகின்ற பொழுது அல்லாஹ் குறை சொல்லக்கூடாது. நாம் சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும். அதுவும் அல்லாஹ் கொடுத்ததுதான், இதுவும் அல்லாஹ் கொடுத்தா என்று நாம் சகிப்புத்தன்மையோடு இருந்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மறுமையிலும் நற்கூலி வழங்குவான். இந்த உலகத்தில் நம்மை அல்லாஹ் தஆலா உயர்வாக்குவான் என்பதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் குர்ஆன் ஷரீஃபை சொல்லக்கூடிய வரலாற்று விவரங்களை நாம் அறிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் மீது நாம் உறுதியாக நம்பிக்கை கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ்வுடைய நியமத்திற்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கஷ்டம் வருகின்ற பொழுது பொறு பொறுத்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.